வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ராசிகளுக்கு வீடு, மனை என சொத்துக்கள் சேரும், அதிர்ஷ்டம், அற்புத பலன்கள் கிடைக்கும் என விரிவாக தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பகவானின் வக்ர பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு பல விதத்தில் நன்மை நடக்கும். உங்களின் வருமானம் அதிகரிக்கும். பழைய முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். நிதிநிலை தொடர்பான சிக்கல்கள் முடிவுக்கு வரும். புதிய வருமான வாய்ப்புகள் ஏற்படும். பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள், உங்கள் வீடு, மனை சொத்து தொடர்பான முதலீடு விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். வணிக வர்க்கத்தினருக்கு பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்ப உறவு, காதல் வாழ்க்கையில் இணக்கமான சூழல், நேர்மறையான விளைவுகள் நடக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். உங்களின் தைரியம், துணிச்சல் அதிகரிக்கும். வண்டி, வாகனம், வீடு, மனை போன்ற சொத்து வாங்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை, பதவி, சம்பள உயர்வு என நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் இணக்கமான சூழலும் அவர்களின் ஆதரவும் கிடைக்கும். உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் ராசியின் இந்த பெயர்ச்சி காரணமாக உங்களின் செயல்பாடுகளுக்கு மதிப்பு, மரியாதை கிடைக்கும். வண்டி, வாகனம், நிலைமை என அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் திட்டத்தில் வெறி கிடைக்கும். உங்களின் தொலைநோக்கு பார்வை, முடிவெடுக்கும் திறன் பாராட்டை பெற்றுத்தரும். உங்களின் வருமானம் எதிர்பாராத வகையில் அதிகரிக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்தவும் புதிய கூட்டாளிகள் கிடைத்தல் என சாதகமான சூழல் நிலவும். சிலருக்கு வெளியூர், வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டி, தேர்வுகளில் வெற்றி உண்டாகும்.